அருள்மிகு உலோபா முத்திரை அம்பாள் சமேத அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் பங்குனி பிரம்மோற்சவ திருவிழாவில் இரண்டாம் நாள் அகத்தியரும் உலோபா முத்திரையும் பக்தர்களுக்கு காட்சி. சுவாமி அம்பாள் திருவீதி புறப்பாடு. திரளான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அருள்மிகு உலோபா முத்திரை அம்பாள் சமேத அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் கல்லிடைக்குறிச்சியில் அமைந்துள்ளது. கைலாய மலையில் சிவபெருமான் திருமண காட்சியை காண முனிவர்கள் தேவர்கள் கூடினர். அதனால் பூமியின் வடபால் தாழ்ந்து தென்பால் உயர்ந்தது. அதை சமன் செய்ய சிவபெருமான் கருணையினால் அகத்தியர் தென் திசை வந்து பூமியை சமன் செய்தார். அகத்திய முனிவர் இங்கு தங்கி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நோக்கில் கல்லிடைக்குறிச்சி செங்குந்தர் வீதி சிங்காதன குரடு புளிய மரத்தடியில் அமர்ந்து செங்குந்த சான்றோர்களிடம் அமுது கேட்க அவர்கள் கொண்டு வரும் முன் மறைந்தருளினார். அவர்கள் வருந்தி துதிக்க பங்குனி 30ஆம் நாள் வேடர் வடிவில் வந்து நீங்கள் தரும் அமுதினை அருந்துவோம், அதன் அறிகுறியாக அடிச்சுவடும் பிரம்படியும் காண்பீர்கள் என அருளினார். அவ்விடத்தில் ஏற்படுத்தப்பட்ட அகஸ்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் ஆண்டுதோறும் பங்குனி பிரம்மோற்சவ திருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டுக்கான திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்வில் இரண்டாம் திருநாளான இன்று இரவு அருள்மிகு லோபமுத்திரை அம்பாள் அன்ன வாகனத்திலும் அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் புருஷாமிருக வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவில் முன்பு வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதும் வீதி புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.